வணக்கம். ஓலைச்சுவடு. ஓலைச்சுவடு எப்படி தயாரிக்கப்படுகிறது? இது 200-300 வருடங்களுக்கு பாதுகாப்பானது. அத்துடன் குறிப்பிடப்பட்ட பனை வகையே இதற்கு பயன்படுத்தப்படுகிறது. தாழைப்பனை, கூந்தல் பனை, லாந்தர் பனை என்ற பனை வகையின் பழுப்பு நிற ஓலை தெரிவு செய்யப்பட்டு அவற்றின் நரம்பு நீக்கப்பட்டு ஓலை வார்த்தல் மேற்கொள்ளப்படும். தண்ணீரில் கழுவி பாலில் கழுவி காய வைத்தலே ஓலை வார்த்தலாகும். அதன் பின்னர் நல்லெண்ணெய் பூசுவர். எழுத்தாணி 4 வகையாக தயாரிக்கப்படும். அவையாவன இரும்பு, வெள்ளி, தங்கம், யானை தந்தம் என்பனவாகும். மஞ்சத்தூள், கரித்துண்டு, கோவிலைச்சாறு, வேப்பிலைச்சாறு, வேப்பெண்ணெய் ஆகியவற்றை பூசி எழுத்துக்களை சுத்தமாக்கியும் மாற்றங்கள் செய்ய முடியாமலும் பாதுகாக்கிறது. ஓலைச்சுவட்டுக்கு மேலும் கீழும் சட்டங்களை வைத்து பத்திரப்படுத்துகிறது. தற்போது 20% சுவடுகளே எஞ்சியிருக்கின்றன. 80% அழிந்துவிட்டன. சமூகம், வரலாறு, கலைகள், பண்பாடு, அறிவியல், இலக்கியம், சுகாதாரம் போன்றவற்றை இந்த சுவடுகள் எடுத்து கூறுகின்றன. பதப்படுத்தல், பாடம் செய்தல், ஓலை வார்த்தல், நறுக்குதல், சுவடி சேர்த்தல், வெட்டுதல், சட்டம் இணைத்தல், பெயர் சூட்டல் ஆகியவை பொதுவான தொழிற்பாடுகளாகும். எழுத்தாணி எழுத்துக்கள் அழிக்க முடியாது, திருத்தம் செய்ய முடியாது. மெய்யெழுத்தின் புள்ளிகள் தவிர்க்கப்பட்டிருக்கும். காரணம், அவை ஓலையை கிழித்துவிடும் என்பதாகும். சுவட்டில் எழுதுவதற்கு தகுதியா என்று ஆரம்பத்தில் பிள்ளையார் சுழி போடுவார்கள். இப்படியான ஓலைச்சுவடுகள் அக்காலத்திலும் இக்காலத்திலும் போற்றுவதற்கு உரியனவே. எனவே எதிர்கால சந்ததியினர் இதனை அறிந்து கொள்வதற்கு வழிவகை செய்வோம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்போர் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கொமெண்ட் பண்ணி ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.